இதுதான் காதல் என்பதா? இயக்குனர் மணிபாரதி அவர்கள் எழுதிய சிறுகதை தொகுப்பு. பிம்பம் பப்ளிகேஷன் சார்பா இந்த சிறுகதை தொகுப்பு வெளியில வந்திருக்கு. இந்த தொகுப்புல காதல், நட்பு அப்படின்னு பல்வேறு தளங்கள்ல எழுதப்பட்ட சிறுகதைகள் இதனுடைய மொத்த வடிவம்தான் இதுதான் காதல் என்பதா. ஒரு ஒரு சிறுகதையுமே அதனுடைய எதிர்பாராத முடிவுக்காக நம்மளை ரொம்ப அழகாவே ஈர்க்குது. இத்தனை வருஷ வாசிப்புலையும் இத்தனை வருஷ எழுத்துலக அனுபவத்திலையும் ரொம்ப பெரிய கதையோட முடிவை எல்லாருமே ஆரம்பத்திலேயே யோசிச்சிருவாங்க. இந்த கதைக்கு இதுதான் முடிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்துக்கு நம்மளை கொண்டு செல்லும் சில கதைகள். ஆனால் இந்த கதையில் ஒரு ஒரு சிறுகதையுமே அவருடைய முடிவு எல்லாமே எதிர்பாராத தன்மையும் அதிகமான காதல் உணர்வுகளையும் கொண்டுட்டுருக்கு. உதாரணமாக நலம் நலமறிய ஆவல் இந்த சிறுகதையுடைய நாயகி அனிதா காதல் விவகாரத்தை ஆண்கள் மட்டும்தான் வெளிப்படையாக சொல்லணுமா, ஏன் பெண்கள் சொல்லக்கூடாதா அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வியை கேட்டிருக்காங்க. மனிதம் அப்படின்னு ஒரு சிறுகதை. ஒரு வாழ்க்கையினுடைய துயரமான காலகட்டத்தில் இருந்து நமக்கு முற்றிலும் யாரோ ஒருத்தர், அவர் ஒரு ஸ்ட்ரேஞ்சராக இருக்கலாம், முன்பின் அறியாதவர்களாக இருக்கலாம், அவங்க எப்போவோ செஞ்ச ஒரு உதவிக்காக நமக்கு பிற்காலத்தில் நம்மையும் அறியாமல் மிகப்பெரிய உதவிகளை வந்து செஞ்சுருக்காங்க. இப்படி பிரதிபலன் எதிர்பார்க்காம ஒரு உதவி செய்யப்பட்டா அந்த உதவியை மனசில் வச்சுக்கிட்டு அவங்க எப்போ திருப்பி நமக்கு செலுத்தும் போது அதை ஒரு பெரிய தர்மத்தை காக்கிற அடையாளமாகவே நம்ம எடுத்துக்கலாம். மனிதம் சிறுகதையில் ஒரு சிறு உதவி, இந்த விதை தான் பிற்காலத்தில் பெரிய நிழல் தர்ற ஒரு மரமாக அமைஞ்சிருக்கு. அந்த மனிதத்தை மணிபாரதி அவர்கள் ரொம்ப அழகா அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு நண்பனுடைய மனநிலைமையை பொருட்படுத்தாம சுய பெருமை பேசுகிற ஒரு பணக்காரனுடைய விசித்திரமான சித்திரத்தையும் இந்த சிறுகதை நமக்கு காமிக்குது. பிம்பம் பப்ளிகேஷன் சார்பா வெளியில வந்திருக்கிற இயக்குனர் மணிபாரதி அவர்கள் எழுதியிருக்கிற இதுதான் காதல் என்பதா இந்த சிறுகதை தொகுப்பினுடைய விலை நூற்றி நாற்பது ரூபாய் மட்டும்தான். வாங்கி படிங்க. மணிபாரதி அவர்களை பற்றின அறிமுகம் ஒரு சிறிய குறிப்பாக சொல்கிறோம். இது வரைக்கும் இருபது நாவல்களும் ஒரு தொடர்கதையும் நானூறு சிறுகதைகளும் நூறு கவிதைகளையும் எழுதியிருக்காரு. நாகப்பட்டினத்தை சேர்ந்த முத்தமிழ் செல்வன் அப்படிங்கிற பேர் தான் அவருடைய உண்மையான பெயர். இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக எழுத்துலகத்தில் அவர் இயங்கிட்டு வராரு. இன்னைக்கு தமிழில் வெளியில வர எல்லா முன்னணி பத்திரிகையிலையும் அவருடைய படைப்புகள் வெளியாகிட்டு இருக்கு. அன்பே அன்பே, அந்த நாள் ஞாபகம், பேட்டரி இப்படி நிறைய திரைப்படங்களையும் இயக்கியிருக்காரு. திருப்பாவை, அனுபல்லவி, வெள்ளை தாமரை, ரங்கவிலாஸ், லக்ஷ்மி வந்தாச்சு, அன்பேவா இந்த தொலைக்காட்சி தொடர்கள் எல்லாம் வாங்கி படிங்க.
அவசியமா இந்த புத்தகத்தையுமே அவர் இயக்குனது தான்.
வித்தியாசமான ஒரு உணர்வுகளை இந்த சிறுகதை வந்து நமக்குள்ளே கொண்டு வந்து தரும் அப்படின்னு பிம்பம் பப்ளிகேஷன் சார்பாக நாங்கள் உறுதி செய்கிறோம். நன்றியும் அன்பும்.